சிவன்ராத்திரி வந்து எதனால கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்டிருக்கீங்க. சிவனை கும்பிடணும், அதுக்காக நம்ம கொண்டாடுறோம். நம்ம கொண்டாடினா ரொம்ப நல்லது, அதுக்காகவும் கொண்டாடுறோம்.
எனக்கு தெரியலங்க, நிஜமா தெரியல. தெரியல.
சிவராத்திரி எதனால கொண்டாடுறோம்?
மகாவிஷ்ணுக்காக.
திடீர்னு இப்படி கேட்டீங்களே. பார்வதி தேவி வந்து தவம் இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் விநாயகர் இது பண்ணிட்டு வர்றதுனால விடமாட்டேன்னு சொன்னதுனால அந்த சிவராத்திரி கொண்டாடுறோம்.
சரியா தெரியல.
யாராவது சொல்லுங்களா? யாராவது சொல்லுங்களா? தெரியல. சிவராத்திரி எதனால கொண்டாடுறோம்? அண்ணா யாராவது சொல்லுங்க. தெரியல.
சிவராத்திரி
எதனால கொண்டாடுறோம்?
இறைவனுக்காக நம்ம வேண்டுறோம்.
வர்ற சிவராத்திரி எந்தினா கொண்டாடுறோம். எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியுமா எதனால சிவராத்திரி கொண்டாடுறாங்க?
அது நம்ம டீச்சர் வாங்கி ஆன்மீகமா அதுல ஈடுபாடா இருக்கணுங்க.
சிவராத்திரி ஏன் கொண்டாடுறோம்னா, தேவர்களும் அரக்கர்களும் திருப்பாற்கடலை கடையிறாங்க. அந்த இரவு வந்து சிவபெருமான் முழிச்சிருக்கணும், அவங்களுக்கு வந்து அந்த விஷம் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் வந்து முழிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆடலும் பாடலும் தேவர்கள் அரக்கர்கள் எல்லாருமே அந்த நாள் ஃபுல்லா முழிச்சு அவரை தூங்க விடாம பண்றாங்க. அதனால சிவராத்திரி கொண்டாடுறாங்க.
சிவன் ராத்திரி வந்து எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா, பாற்கடலை வந்து கடையும் போது வாசுகி அப்படின்ற பாம்பால வந்து கடையிறாங்க. அசுரர்களும் தேவர்களும் கடையும் போது அதுல இருந்து என்ன வருதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மிக கொடிய விஷம் வந்து வெளியே வருது. அந்த விஷத்தை வந்து யாராலையுமே தாங்கவே முடியல.
அதனால வந்து என்ன பண்றாங்கன்னா, சிவன் கிட்ட போய் கதறாங்க. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஆழகால விஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொடூரமான விஷத்தை வந்து அவர் வந்து சாப்பிட்டுறாரு. அவர் சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அவரோட உடம்பு ஃபுல்லா ப்ளூ கலர்ல மாறிடுது, நீல நிறமா மாறிடுது. அந்த கொடிய விஷத்தை வந்து அவரால் தாங்கவே முடியல. அப்ப வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சிவபெருமானாலேயே அந்த கொடிய விஷயத்தை வந்து தாங்க முடியல. அப்ப வந்து பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட கழுத்தை வந்து நல்லா டைட்டா புடிச்சுக்கிறாங்க. அந்த அந்த விஷம் வந்து உடம்பு ஃபுல்லா ஏறாம இருக்கிறதுக்கோசரம் இது பண்றாங்க. அப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நைட்டு ஃபுல்லா தூங்காம இருந்து சிவபெருமானை வந்து கண் முழிக்காம இருக்கிறதுக்கோசரம் நம்ம எல்லாரும் சேர்ந்து நிறைய நாலு கால பூஜை அப்படின்றது பண்றோம். ஃபர்ஸ்ட் பூஜை வந்து பிரம்மதேவர் வந்து பண்றாரு. ரெண்டாவது கால பூஜை வந்து விஷ்ணு பண்றாரு. மூணாவது கால பூஜை வந்து என்ன சொல்றாங்கன்னா, லிங்கோத்பவரா அவர் வந்து மாறுறாரு. அது வந்து யார் பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட ஒய்ஃப் பார்வதி தேவி வந்து பண்றாங்க. நாலாவது கால பூஜை வந்து எதுக்கு பண்றாங்க அப்படின்னா, முனிவர்கள், தேவர்கள், நம்மளை போல மனுஷங்க, எல்லா ஜீவராசிகளும் வந்து பண்றாங்க. இப்படி பண்றதுனால என்ன நடக்குது அப்படின்னா, சிவபெருமான் வந்து கண்ணு முழிக்காம அப்படியே நாலு கால பூஜையிலையுமே கண் முழிச்சுட்டே இருக்காரு. அதனால அந்த விஷயம் வந்து உடம்பு ஃபுல்லா பரவவே இல்லை. அவர் வந்து யார் ஒருத்தர் வந்து 4 கால பூஜை வந்து நல்லா கண் விழிச்சு முழு மனசோட பக்தியோட பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த சிவபெருமானோட அருளும் ஆசீர்வாதமும் எப்பயும் கிடைக்கும்னு சொல்றாங்க. மனசார யார் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் அந்த சிவபெருமானோட அருள் ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நீங்களும் போய் அந்த மாதிரி பண்ணுங்க.